Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
கேட்குற நிதியை வாங்கி தரது தப்பு இல்லை. மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரும்போது திருட்டுத்தனமாக வந்துட்டு செவுருகள்லாம் உடச்சிட்டு கடிச்சு போனார். எப்ப பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டினாங்க, பலூன்லாம் காட்டு அதெல்லாம் ஞாபகம் ஞாபகம் இருக்கும். வர சொல்லுங்க, வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேசுகையில், முன்பெல்லாம் பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு வந்தால் கோபேக் மோடி என்றுதான் சொல்வார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு நிதி தராத பிரதமர் மோடி இனிமேல் இங்கு வரும்போது கெட் அவுட் மோடி என்பார்கள் என காட்டமாக விமர்சித்திருந்தார். இது ஒருபுறம் இருக்க, தமிழக பாஜக சார்பில் பத்தொன்பதாம் தேதியன்று கரூரில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய பாஜக மாநில தலைவர், நீ சரியான ஆளாக இருந்தால் உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாரு என துணை முதல்வரை ஒருமையில் பேசி நேரடியாக சவால் விடுத்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இன்று காலையில் இருந்தே எக்ஸ் தளத்தில் கெட் அவுட் மோடி என்பதை திமுகவினர் ட்ரெண்டாக்கி வருகின்றனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் சவால் விட்ட நிலையில் கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்கை அகில இந்திய அளவில் ட்ரெண்டாக்கி வருகின்றனர் திமுகவினர். அந்த ஹேஷ்டேக்கில் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் பாஜக மாநில தலைவருக்கு எதிராகவும் கருத்துக்களை, கேலி சித்திரங்களை, வீடியோக்களை திமுகவினர் பரப்பி வருகின்றனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த உதயநிதியிடம் பாஜக தலைவர் ஒருமையில் பேசியது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், தமிழ்நாட்டிற்கு நிதித்தர துப்பில்ல, பாஜக தலைவர் பிரச்சனையை திசை திருப்ப பார்க்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு வந்தபோதே சுவற்றையெல்லாம் உடைத்துக் கொண்டு வந்தார். எங்கு பார்த்தாலும் எதிர்ப்பு, கருப்பு கொடி காட்டினார்கள். ஏற்கனவே அவர் அறிவாலயத்தை முற்றுகையிடப் போகிறேன் என கூறியிருந்தார். இப்போது அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்கள் என உதயநிதி கூறிவிட்டு சென்றார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர், அண்ணா சாலையில் எங்கே வர வேண்டும் என சொல்லுங்கள், நீங்க இடத்தை குறிப்பிடுங்க, நாள், நேரம், இடம் திமுக காரங்களே சொல்லட்டும், நான் தனியா வர்றேன், நீங்க உங்க தொண்டர்பட காவல்துறை கொண்டு முடிந்தால் என்னை தடுத்து நிறுத்தி பாருங்கள் என மீண்டும் பரபரப்பாக பேசினார். ஒருபுறம் பாஜக தலைவர் பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் முதலிடத்திலும் உலக அளவில் இரண்டாவது இடத்திலும் ட்ரெண்டாகி வருகிறது.
அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. கேட்குற நிதியை வாங்கி தரது தப்பு இல்லை. சவால் விடுறதுக்கெல்லாம் ஒரு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் ஏற்கனவே கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரும்போது திருட்டுத்தனமாக வந்துட்டு செவுருகள்லாம் உடச்சிட்டு கடிச்சு போனார். மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாம பயந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டினாங்க, பலூன்லாம் அதெல்லாம் நம்ம ஞாபகம் இருக்கும். அதனால் இப்போ பிரச்சனையை அதை திசை திருப்ப வேணாம். நமக்கு இப்போ தேவை
வீடு முற்றுகையிடுவேன், அப்படின்னு சொல்றேன்.
வர சொல்லுங்க. வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குது, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்குது. முடிஞ்சால் ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சால் அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா. இல்லை, அதான் திருப்பி நான் சொல்கிறேன், இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதய உதயநிதிக்கும் அவங்க பாஜக தலைவர் அவர், நான் பேர் கூட நான் பெருசாக சொல்கிறது கிடையாது, தவிர்த்து விடுவேன். இது அந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும். அதற்கு ஏதாவது முடிஞ்சால், ஏதாவது உபயோகமாக இருந்தால் பண்ண முடிஞ்சால் அதை பண்ண சொல்லுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.